அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு பலன்களை தரும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகர் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். சகோதர சகோதரிகள் பண விரயம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வார்த்தையை குடும்பத்தில் நீங்கள் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க. வீண் வம்புகள் ஏற்படாமல் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுக்கு எதிரியாக விரோதிகள் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. புதன் மூன்று நான்காம் இடத்துல இருக்காரு. அரசாங்க வேலையில இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல அமைஞ்சிருக்காரு. வியாபாரம் அவ்வளவு சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்கு. சாதுரியமாக திட்டம் போட்டு எதிரிகளுடைய சதி செயலை நீங்க முறியடிப்பீங்க. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில நண்பர்களிடம் விரோதம் ஏற்படும் நிலை உருவாகக்கூடியதாக இருக்கு. மனக்கவலைகள் அதிகரித்து உடல் சோர்வு உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் நீங்க இறங்காதீங்க. சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. பண செலவுகள், பொருள் இழப்பு உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. பணம் உங்களுடைய கையில் தங்காது. புது மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கேது பகவான் ஒன்பதாவது இடத்துல அமைஞ்சிருக்காரு. குடும்பத்துடன் ஆலய தரிசனம் நீங்க செய்வீங்க. எதிர்காலத்திற்காக நீங்க பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்தில் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு புதிய தொடர்புகளை கிடைக்கக்கூடியதாகவும் எதிர்பாராத செலவுகள் உண்டு. பொது விஷயங்களில் ஈடுபட்டு பொழுது உங்களுக்கு நன்றாக சிந்தித்து செயல்பட வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இரும்பு, எந்திரம், ஜவுளித்துறை போன்ற தொழில்துறையில நேரம் காலம் பார்க்காமல் பணியாற்ற வேண்டும். அரசியல்வாதிகள், சரக்கு போக்குவரத்து, சாலையோர கடை வியாபாரிகள் காரிய வெற்றி பெறுவாங்க. அரசு மற்றும் தனியார் உத்தியோகர்கள் மனதில் நினைத்த ஆதாயங்களை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான திட்டங்களை உடனடியாக நீங்கள் தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் வேளாண்மை, அரசு கட்டுமான நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் அடையக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களிடம் கலந்து ஆலோசனை செய்து எதிர்காலம் குறித்து தீர்மானிப்பது நல்லது. மனக்குழப்பம், ஜீரண கோளாறு, உடல் அசதி ஆகியவை ஏற்பட்டு தகுந்த ஓய்வு எடுப்பதன் மூலம் உங்களுக்கு விலகக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிதாக திருமணமான இளம் தம்பதிகளுக்கு பரிசு பொருட்களை வழங்குவது, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்குவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு உத்திராட மூ இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிடித்தமான ஒருவரை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் மனதிற்கு மகிழ்ச்சி உண்டாகலாம். சுகஸ்தானத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. முடிந்தவரை நீங்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. ஆக்கமும் ஊக்கமும் பெருக உங்களுக்கு சுயமாக சம்பாதிக்கும் வழிமுறைகளை கண்டறிவீங்க. இக்கட்டான சூழ்நிலைகளில் இல்லத்தரசியின் உதவிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அனுபவபூர்வமாக அறிவுத்திறன் கூடும். பூமி, வீடு உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு, அதன் காரணமாக குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கும் திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகள் சொல் கேட்டு நடந்தால் உன்னத ஒரு நிலையை அடைவாங்க. சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. மதிப்பு கௌரவம் உயரக்கூடியதாகும். பருவநிலை காரணமாக சோம்பேறித்தனம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல ஒரு பணியாளர்களுடைய நட்பு அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மனதில் தெய்வ பக்தி கூடும். நல்ல ஆரோக்கியமும் புது தெம்பும் புத்தெளிவும் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பணக்கார மனைவியின் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாகவும் நினைத்ததை நினைத்தபடி ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கும். எதையுமே சாதிக்கும் திறன் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு பணிபுரியும் இடங்களில் தனித்திறன் அதிகரித்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அனைவராலும் பாராட்டும் பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மதிப்பு மற்றும் அதிகாரமிக்க பதவிகளை அலங்கரிக்கும் நிலை உங்களுக்கு உயரக்கூடியதாக இருக்கு. தொழில் புரிபவர்களுக்கு புதிய எந்திரங்களை வரவழைத்து உற்பத்தியை பெருக்கி ஆதாயம் காண்பாங்க. கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய விவகாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகும். திருமண வயதில் உள்ளவர்கள் அவர்கள் திருமணம் நிச்சயிக்கப்படலாம். விரக்தி மனப்பான்மையை நீங்கள் விட்டொழிக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நல்லதொரு வாகனம் வாங்க நீங்கள் முயற்சிப்பீங்க. மிக கடினமான வேலைகளை நம்பிக்கையுடன் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய அசாதித திறமையால் சம்பாதிக்கும் திறன் அதிகரிக்கலாம். அரசு வேலைகளுக்கு மனு செய்தவர்கள் சாதகமான பதிலை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கும். உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் ஆகியோரின் ஒத்துழைப்பால் அகம் மகிழக்கூடியதாக இருக்கு. தொழில் விஷயமாக எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றி அடைய அதிக முயற்சிகள் தேவைப்படலாம். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திர பலன்கள் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடியதாகும். எந்த ஒரு விஷயத்திலுமே முடிவு எடுப்பது தாமதமாகும். அடுத்தவருடைய பிரச்சனைகளை நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. பண வரத்து எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நேரத்தை விட தாமதமாக வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. ஆனால் பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த குறுக்கீடுகள் ஏற்பட்டு பின்னர் விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக தங்களது வேலைகளை செய்வது நல்லது. குடும்பத்தில் விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது. உறவினர்கள் நண்பர்களிடம் கோபத்தை காண்பிப்பாமல் பேசுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் உங்களுக்கு தாமதமாக கூடியதாகவும், பெண்களுக்கு வேலைகளை கவனமாக செய்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து தாமதமாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில மட்டும் கவனம் செலுத்துவது வெற்றிக்கு உதவும். சக மாணவர்கள் நண்பர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தலையிடுவதும் தவிர்ப்பதும் உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி அதிபதி என்பதால் உங்களுக்கு அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தாலும் திடீரென்று ஏற்படும் செலவுக்காக பணத்தை நீங்கள் தேடுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே இருக்குது. வாழ்க்கை துணை பற்றி சொல்லும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் சந்திரன் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. நிதானமாக செயல்படுத்துவது நல்லது. உங்களின் வேகமான செயல்பாடுகள் விவேகத்துடன் சமாளிக்கக்கூடியதாக இருக்குது. வாக்கு சாதுரியம் பெறுவீங்க. பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் வாழ்க்கையின் மத்தியில் பகுதியில் உங்களுக்கு சொந்த தொழிலில் இறங்குவீங்க. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையினுடன் எப்பொழுதுமே தொடர்பு கொண்டிருப்பீங்க. சுக்கிரன் ஏழாம் இடத்துல அமர்ந்திருப்பதால் அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பன்னிராம் இடத்துக்கு அதிபதியாக குரு இருப்பதால் உங்களின் செலவுகள் ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய நன்மைகள் தருவதாக அமைஞ்சிருக்கு. சனியின் பூரண ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு திருமாலிடம் மாறாத பக்தி இருக்கும். சிவாம்சத்தின் காரணமாக சனி இருப்பதால் பெருமாளை வழிபடுவதை மிகவும் விரும்புவீங்க. கடல் என்பது சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. மகரத்தை மகர கடல் என்று அழைப்பாங்க.
பாற்கடல்ல தான் மகாவிஷ்ணு சயன கோலம் கொண்டிருந்தார். எனவே சயன கோலத்தில் மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமாளாக சேவை சாதிக்கும் கோவில்களில் அனைத்தும் நீங்கள் வழிபட உகந்தது. குறிப்பாக திருக்கடல் மல்லை எனும் அழைக்கப்படும் மாமல்லபுரம் ஸ்தல சயன பெருமாளை நீங்கள் வழிபட சிறப்பான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.